இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, திருமணத்திற்கு முகூர்த்தம் குறிக்கும் பொழுது நினைவில் கொள்ள வேண்டிய விதிமுறைகள் என்ன என்ன, எந்த எந்த நாட்களை தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். எந்த எந்த நாட்களை தவிர்க்க வேண்டும்னு சொன்னா, அமாவாசை பௌர்ணமியை தவிர்க்க வேண்டும், பிரதமை திதி என்பதை தவிர்க்க வேண்டும், அஷ்டமி நவமி என்பதையும் தவிர்க்க வேண்டும். ஒரு சில பேர் yegadhasi நாளையும் தவிர்ப்பார்கள். எதற்காக ஏகாதசியை தவிர்க்கிறார்கள்னு சொன்னா, yegadhasi நாளிலே எல்லோரும் விரதம் இருக்க வேண்டும் என்று சொல்லி இருக்க, அந்த நாளிலே திருமணத்தை வைத்து நாம் ஒரு திருமண virundhu என்பதை தரும் பொழுது அவர்களுடைய விரதமானது பங்கமடைந்து விடும் அல்லவா என்பதற்காக yegadhasi நாளையும் தவிர்க்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார்கள். இதுபோக chadhurthi மற்றும் சதுர்த்தசி நாட்களை கூட முகூர்த்தத்திலிருந்து விலக்கி வைப்போரும் உண்டு. அது அவரவர் சம்பிரதாயத்திற்கு உட்பட்டது அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கலாம். இது நாட்களை பொறுத்தவரை. இது போக sevvai sanikizhamai நாட்களையும் நம் நாட்டிலே தவிர்க்கிறார்கள். நம் நாட்டிலே என்று சொல்வதை விட நம்முடைய தென்னகத்திலே தவிர்க்கிறார்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். sevvai sanikizhamai நாட்களிலே முகூர்த்தம் வைக்கின்ற பழக்கம் என்பது நம்முடைய தென்னகத்திலே இல்லை. வட இந்தியர்கள் பலரும் செவ்வாய்க்கிழமை நாளை மங்களவாரம் என்ற பெயரிலே அவர்கள் அந்த நாளிலே முகூர்த்தத்தை வைக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக அக்ஷய திருதியை நாள் எந்த கிழமையிலே வந்தாலும், அது செவ்வாய்க்கிழமையிலே வந்தாலும் அது சனிக்கிழமையிலே வந்தாலும் கூட அக்ஷய திருதியைக்காக காத்திருந்து அந்த நாளிலே முகூர்த்தம் வைப்பவர்களும் இருக்கிறார்கள் வட இந்தியாவிலே. அதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, அக்ஷய திருதியை என்பது maha lakshmi யை வீட்டிற்கு அழைத்து வருகிறது. அந்த நாளிலே நாங்கள் திருமணத்தை செய்து எங்களுடைய மருமகளை வீட்டிற்கு அழைத்து வரும் பொழுது எங்கள் இல்லத்திலே என்றென்றும் செல்வச் செழிப்பு என்பது இருக்கும். அது போன்ற காரணத்தையும் அவர்கள் முன்வைக்கிறார்கள். இது அந்தந்த பகுதிகளுக்கு ஏற்றாற்போல் விதிமுறையானது மாறுபடுகிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். இது போக ஒரு முகூர்த்தத்தை குறிக்கும் பொழுது எவையெல்லாம் கவனிக்க வேண்டும்னு சொன்னால், நம்முடைய தென்னகத்தை பொறுத்தவரை கரி நாட்கள் என்பதை தவிர்க்க வேண்டும் சொல்றா. தனிய நாட்கள்னு சொல்லி கொடுத்திருப்பா, அந்த நாட்களையும் தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கா. இது போக எதை எதெல்லாம் குறித்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், குறிப்பாக அந்த mugurtha lagnam என்பதை பார்க்க வேண்டும். அந்த mugurtha lagnam என்பது பொதுவாக முகூர்த்தத்திற்கு ஏற்ற லக்னம் தானா? அந்த லக்ன அதிபதியானவர் அந்த நாளிலே எந்த ஸ்தானத்திலே இருக்கிறார் என்பதையும் பார்த்து கொள்ள வேண்டும். அதுபோக ஏழாம் இடம் சுத்தம் என்பது அவசியம்னு சொல்றார். அந்த முகூர்த்தத்தை வைக்கும் பொழுது அந்த முகூர்த்த லக்னத்திலிருந்து ஏழாம் பாவகத்திலே எந்த கிரகமும் இருக்கக்கூடாது. அப்படி தவிர்க்க முடியாத சூழலிலே ஏதேனும் கிரகங்கள் இருந்தால் அது சுப கிரகமாக இருந்தால் பரவாயில்லைன்னு சொல்றார். சுப கிரகம்னு சொன்னா குரு சுக்கிரன் அசுபரோடு சேராத புதன் மற்றும் வளர்பிறை chandhiran, இந்த கிரகங்கள் மட்டும் அங்கே இருக்கலாம். theipirai chandhiran அந்த இடத்திலே ஏழாம் பாவத்திலே இருந்தால் முகூர்த்தத்தை வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லி இருக்கா. இது போக அந்த லக்னமானது அந்த ஆணுக்கும் சரி அந்த பெண்ணுக்கும் சரி அவர்களுக்கு செட்டாரதா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். அது போக அந்த நாளை குறிக்கும் பொழுதே இந்த நாளிலே அந்த பெண்ணிற்கு தாராபலன் என்பது இருக்கிறதா, ஸ்திரீனாம் தாராபலம் சிரேஷ்டம் என்கின்ற அந்த வாக்கியமானது அந்த இடத்திலே பொருத்தி பார்க்க வேண்டும். அந்த பெண்ணிற்கு அந்த நாளானது பொருந்தி இருக்கிறதா என்பதையும் பார்த்து கொள்ள வேண்டும். அந்த ஆணை பொறுத்தவரை அந்த நாள் சந்திராஷ்டம நாளாக இருக்கக்கூடாது. நம்ம ஆணை பொறுத்தவரை என்று சொல்வதை விட மணமக்கள் இருவருக்குமே அந்த நாளானது ஒரு சந்திராஷ்டம நாளாக சர்வ நிச்சயமாக இருக்கக்கூடாது. அதனையும் கவனத்திலே கொள்ள வேண்டும். சந்திராஷ்டமம் இல்லாத நாளாக இருக்க வேண்டும். ஒரு தாராபலம் இருக்கின்ற ஒரு நாளாக எடுத்து வைக்கும் பொழுது கூட அந்த நாளிலே அந்த முகூர்த்தம் வைப்பதற்கு ஏற்ற நாள் தானா? அதாவது ஒரு சில நட்சத்திர நாட்களிலே முகூர்த்தத்தை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பா. ஆதிரை, பரணி, கார்த்திகை எல்லாம் சொல்றா இல்லையா, முப்பூரம்னு சொல்றா, ஆயில நட்சத்திரம்னு சொல்றா. இது போன்ற நட்சத்திரங்கள் இருக்கின்ற நாளிலே கூட முகூர்த்தத்தை வைக்கக்கூடாது என்ற விதிமுறைகள் எல்லாம் உண்டு. அந்த விதிமுறைகளையும் பின்பற்ற வேண்டும். திதியானது சுப திதியாக இருக்கிறதா என்பதையும் பார்க்க வேண்டும். இது போக நேத்திரம் ஜீவன் இருந்தால் மிகவும் விசேஷம் அப்படின்னு சொல்றார். நேத்திரம் என்றால் பார்வையுள்ள நாள், ஜீவன் என்று சொன்னால் உயிருள்ள நாள். அது பார்வையுள்ள நாளாக ஒரு உயிருள்ள நாளாக இருந்தால் மிகவும் சிறப்பான பலனை தரும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கா. இப்படி ஒரு முகூர்த்தம் குறிக்கும் பொழுது, அதாவது விவாகத்திற்கு என்று வரும் பொழுது, திருமணத்திற்கு என்று வரும் பொழுது அதற்கான விதிமுறைகள் என்பது உண்டு. அதே மாதிரி ஒரு கிரகப்பிரவேச முகூர்த்தம்னு சொன்னா அதற்கு தனியாக விதிமுறைகள் என்பது உண்டு. ஆனால் நம்மெல்லாம் என்ன பண்றோம்னு சொன்னா, காலண்டர்ல சுப முகூர்த்த நாள்னு போட்டிருக்கா, சரி அந்த நாள்ல நல்ல நேரம்னு போட்டிருக்கான்னு சொல்லிட்டு நம்ம அதை மட்டுமே பார்த்து எடுத்துட்டு போய் பண்றோம். அதுபோல் செய்யக்கூடாது. காலண்டர்ல எப்படி போட்டிருப்பான்னு சொன்னா, நல்ல நேரம்ங்கிறத ராகுகால யமகண்டம் இல்லாம இது போக ஒரு சுப ஹோரையா இருக்காங்கிறத மட்டும் பார்த்துட்டு தான் ஒரு நல்ல முகூர்த்தம்ங்கிற மாதிரி போட்டிருப்பாளே தவிர அது முகூர்த்தத்திற்குரிய லக்னம் தானா என்பதை காலண்டர்ல கண்டிப்பா கணிச்சிருக்க மாட்டா. ஆக நாம் நம்முடைய குடும்ப புரோகிதரை அணுகி நம்முடைய சாஸ்திரிகள், நம்ம ஆத்து வாத்தியார் யாரோ அவர்கிட்ட போய் இந்த லக்னமானது முதல்ல இந்த நாளானது முகூர்த்தத்திற்கு உகந்தது தானா என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி அந்த லக்னத்திலிருந்து ஏழாம் இடம் என்பது சுத்தமாக இருக்கிறதா, ஒரு சில பேர் அஷ்டம சுத்தி என்பதையும் சேர்த்து பார்ப்பார்கள். எட்டாம் இடம் என்பது சுத்தமாக இருக்கிறதா. குறிப்பாக விவாகத்தை பொறுத்தவரை சப்தம சுத்தி அவசியம் என்று அடித்து சொல்கிறது சாஸ்திரம். ஏழாம் இடம் என்பது சுத்தமாக இருக்க வேண்டும். அந்த லக்னத்திலிருந்து ஏழாம் பாவத்திலே ஏதேனும் கிரகம் இருந்தால் கூட அது சுப கிரகமாக இருந்தால் அந்த கிரகத்திற்குரிய ஒரு பரிகாரத்தை செய்துவிட்டு அதற்குரிய ஒரு பிராயச்சித்தத்தை செய்துவிட்டு தாராளமாக நாம் அந்த நேரத்திலே முகூர்த்தத்தை வைக்கலாம் என்று நிறைய விதிமுறைகளை நம்முடைய பெரியவர்கள் நமக்கு வகுத்து தந்திருக்கிறார்கள். இந்த விதிமுறைகள் அனைத்தையும் பின்பற்றி நாம் திருமணத்திற்கான நேரத்தை குறிக்கும் பொழுது அந்த நேரத்திலே நடக்கின்ற திருமணமானது பல்லாண்டுகளையும் கடந்து நூறாண்டுகள் அந்த தம்பதியர்கள் சுகமாக வாழ்வதை நாம் கண்கூடாக காண இயலும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.